Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 20.5க்கு 60, 1230 சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா 19க்கு 35, படி ஒரு 6 அடி வெளியே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது வடக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ஈசானம் சார்ந்த என்ட்ரன்ஸ், வாயுமுலையில் ஒரு பெட்ரூம், கன்னிமுலையில் ஒரு பெட்ரூம், அதே மாதிரி அக்னிமுலையில் கிச்சன், கார்னர் வைஸ் செட்டு கிராஸில் வாசுபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் சைடில் இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு ஈசானமில் சார்ந்து போகிறது நல்லது. செப்டிக் டேங்க் பார்த்தீங்கன்னா நம்ம வாயுமுலையில் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா 2300 ரூவா போடும்போது 15,29,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 லட்சம் இன்டீரியர் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியர் அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே புதன் லக்னத்துக்கு 6, 8 பண்ண மறைஞ்சிருந்தால் வடக்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. நன்றி.